தமிழ் தீ பரவட்டும் பராசக்தி புது போஸ்டர். பராசக்தி படத்தின் டைட்டில் டீசர் நேற்று வெளியான நிலையில் இன்று புது போஸ்டரை படக்குழு வெளியிட்டுள்ளது. அதில் சிவகார்த்திகேயன் வீசும் துண்டறிக்கையில் தமிழ் தீ பரவட்டும் என்ற வாசகம் இடம்பெற்றுள்ளது. ஹிந்தி திணிப்பிற்கு எதிரான மாணவர்கள் போராட்டத்தை அடிப்படையாக கொண்டு இப்படத்தின் திரைக்கதை அமைக்கப்பட்டுள்ளது. sudha kongara இயக்கும் இப்படத்தில் ரவி மோகன், அதாவது ஜெயம் ரவி வில்லனாக நடிக்கிறார். பராசக்தி டைட்டில் sivakarthikeyan vijay antony இடையே மோதல். சிவகார்த்திகேயன் நடிப்பில் உருவாகி வரும் திரைப்படத்திற்கு பராசக்தி என பெயரிடப்பட்டுள்ளது. ஆனால் அந்த டைட்டில் தன்னுடையது என vijay antony சர்ச்சையை கிளப்பியுள்ளார். அவரின் படத்திற்கு ஆங்கிலத்தில் பராசக்தி என்ற வார்த்தையில் 2 ஏ எழுத்துக்கள் இருக்கிறது. சிவகார்த்திகேயனின் திரைப்படத்தின் தலைப்பு பராசக்தி, இதில் ஒரு ஏ மட்டும் இருக்கிறது. இதனால் இரண்டு டைட்டிலும் வெவ்வேறு ஸ்பெல்லிங் என நெட்டிசன்கள் கூறுகின்றனர். இந்த தலைப்பு இருவருக்குமே 25வது திரைப்படமாகும். முடிவுக்கு வருமா பராசக்தி பஞ்சாயத்து? பராசக்தி டைட்டில் விவகாரம் சூடு பிடித்துள்ளது. சிவகார்த்திகேயன் vijay antony இருவருக்குமே இது 25வது திரைப்படம். AVM நிறுவனம் படத்தின் தலைப்பை, தமிழ் தலைப்பை சிவகார்த்திகேயன் நடிக்கும் படத்திற்கு டான் பிக்சர்ஸ்க்கு வழங்குவதாக குறிப்பிட்டுள்ளது. ஆனால் பெயர் உரிமம் தெலுங்கில் யாரிடம் உள்ளது என்பதுதான் கேள்வியே. ஜூலை 2024 பட தலைப்பை தெலுங்கில் பதிவு செய்ததாக vijay antony தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. இதில் யார் விட்டுக் கொடுக்க போகிறார்கள்? தலைப்பை கொடுத்ததற்கு நன்றி தெரிவித்த பராசக்தி டீம். தமிழ் சினிமா வரலாற்றில் மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய தலைப்பை தங்களுக்கு வழங்கிய AVM நிறுவனம், கருணாநிதி, சிவாஜி ஆகியோருக்கு பராசக்தி படக்குழு நன்றி தெரிவித்துள்ளது. அனைவரின் நம்பிக்கைக்கும் வலு சேர்க்கும் வகையில் தங்களது படைப்பு நிச்சயம் அமையும் எனவும் உறுதியளித்துள்ளது. 1952 வெளியான பராசக்தி திரைப்படம் தமிழகத்தின் சினிமா, அரசியல், பண்பாட்டு தளத்தில் மாபெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. பராசக்தி படமும் உண்மை சம்பவமா? அமரன் படத்தை போலவே சிவகார்த்திகேயன் நடிக்கும் பராசக்தி படமும் உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. 1965 ஹிந்தி திணிப்பை எதிர்த்து சிதம்பரம் அண்ணாமலை பல்கலை மாணவர்கள் பேரணி நடத்தினர். அதில் போலீசார் தாக்குதலில் ராஜேந்திரன் என்ற மாணவன் நெற்றியில் துப்பாக்கி குண்டு பாய்ந்து உயிரிழந்தார். அந்த கேரக்டரில் தான் சிவகார்த்திகேயன் நடித்து வருவதாக கூறப்படுகிறது.
பராசக்தி டைட்டிலை தவிர்த்து விடுங்கள். நேஷனல் பிக்சர்ஸ் பராசக்தி டைட்டிலை பிற படங்களுக்கு தலைப்பாக வைப்பதை தவிர்க்குமாறு நேஷனல் பிக்சர்ஸ் அறிக்கை வெளியிட்டுள்ளது. முன்னாள் முதல்வர் கருணாநிதி வசனம் எழுதி சிவாஜி நடிப்பில் 1952ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன இந்த படத்தை நேஷனல் பிக்சர்ஸ் பெருமாள் முதலியார் தயாரித்திருந்தார். இதனை குறிப்பிட்டுள்ள நிறுவனம் படத்தின் வெள்ளி விழாவை கொண்டாடும் வகையில் டிஜிட்டல் வடிவில் மேம்படுத்தி ரிலீஸ் செய்ய திட்டமிட்டுள்ளதாக கூறியுள்ளது. சிவகார்த்திகேயன் படத்துக்கு அடுத்த சிக்கல். சிவகார்த்திகேயனின் படத்திற்கு பராசக்தி என்ற தலைப்பை உபயோகிப்பதில் சிக்கல் எழுந்துள்ளது. சிவகார்த்திகேயன் புதிய படத்தின் டைட்டில் அறிவிக்கப்பட்டதை அடுத்து உடனே அறிக்கை வெளியிட்ட நேஷனல் பிக்சர்ஸ் நிறுவனம் பராசக்தி டைட்டிலை யாரும் பயன்படுத்தக்கூடாது என கேட்டுக்கொண்டது. இதனால் சிவகார்த்திகேயன் படத்தின் தலைப்பு மாற்றப்படுமா அல்லது அந்த நிறுவனத்துடன் பேசி சுமூக தீர்வு எட்டப்படுமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.